Hi viewers, welcome to Bel Cooking. அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கலுக்கு எல்லார் வீட்லயும் விதவிதமான பொங்கல் செய்வீங்க. அதுல முக்கியமா பொங்கலுக்கு கரும்பு இருக்கும். அந்த கரும்பு சாறை வச்சு இன்னைக்கு வாயில போட்ட உடனே வழுவழுன்னு உள்ள இழுக்கிற அட்டகாசமான கரும்புச்சாறு பொங்கல் செய்ய போறோம். அது எப்படி செய்யலாம், வாங்க பார்க்கலாம். பொங்கல் செய்யறதுக்கு 1 கப் பச்சரிசி எடுத்திருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு கழுவி வச்சிருக்கிற அரிசியை போடணும். அது கூட 2 ஏலக்காய், பிஞ்சளவு உப்பு, 1 ஸ்பூன் நெய் விட்டு அரிசி அரை வேக்காடு அளவுக்கு வேக வச்சு எடுத்த பிறகு அதுக்கப்புறமா 2 கப் கரும்பு சாறை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டு தண்ணி நல்லா வத்தி வந்த பிறகு 1.5 கப் வெல்லம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்திருக்கிறேன். கடைசியில நெய்யில முந்திரியும் உலர் திராட்சையும் வறுத்து சேர்த்தா போதும். ஒரு வாட்டி இந்த கரும்புச்சாறு வச்சு செய்த பொங்கலை ருசிச்சிட்டா அப்புறம் என்னங்க, இந்த கரும்புச்சாறை எங்க பார்த்தாலும் இந்த பொங்கல் ஞாபகம் தான் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வரட்டா.